லெவலில் சாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயமோ கவலையோ தேவையே இல்லை. இந்த குரு பார்வையை வச்சுக்கிட்டே நீங்க வந்து வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்க முடியும். ஏழரை சனிலாம் இன்னும் எத்தனையோ வருஷம் இருக்கு வரதுக்கு, அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வரக்கூடிய இந்த அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கணும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையால உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானம் பதினோராம் வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா, வருமானம் எந்த வழியில நமக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் பதினொன்னு. பூர்வீக சொத்துக்கள்லாம் நமக்கு வரணும்னா பதினொன்னு. சில பேர் ரெண்டாம் திருமணத்துக்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் பதினொன்னு பார்க்கணும். அப்ப ஒட்டு மொத்தத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை ரிஷபத்திற்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒத்து வரல, நான் ரெண்டாம் திருமணம் பண்ண போறேன், விவாகரத்து செய்யலான்னு இருக்கேன், சுமூகமான முடிவு எடுத்து நல்லபடியா ரெண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவினால தனகாரகன் தன்னுடைய வீடையே ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துல, அது உங்களுக்கு லாபஸ்தானமா வர்ற இடத்துல இன்கம் வரக்கூடிய வருமானம் என்பது பல மடங்கு பெருகும். இந்த ஐம்பது நாள்ல மேபி பல்க் பேமெண்ட், ஒரு ஒரு பல்கான இன்கம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடியவரை பண்ண வேண்டியதுலாம் ஒண்ணுதான்.